அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சொக்கநாதர், சோமசுந்தரர், தாயார் மீனாட்சி அங்கயற்கண்ணி, தலவிருஷம் கடம்ப மரம், தீர்த்தம் பொற்தாமரை குளம், வைகை கிருதமாலை, தெப்பக்குளம், புறத்தொட்டி, காரண ஆகமம், புராண பெயர் ஆலவாய், கூடல், நான்மாடக்கூடல், கடம்பவனம். மதுரை மாவட்டத்தில் இருக்குது. தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது தேவாரத்தலம். அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இது ராஜமாதங்கி ஷாமல சக்தி பீடம். சுந்தரேஸ்வரர் மேல் உள்ள விமானம் இந்திரனால் அமைக்கப்பட்டது. இந்திரன் தனக்கு நேர்ந்த கொலைப்பாவத்தை போக்க பல தலங்களுக்கு சென்று வந்தான். அப்படி வரும்போது சிவனின் திருவிளையாடலால் கடம்பவனமாகிய இத்திருத்தலத்தில் ஓர் அழகிய சுயம்புலிங்கத்தை கண்டு பூஜித்து வழிபட பாவம் நீங்கியது. எனவே இந்திர விமானத்துடன் கூடிய இந்த கோயிலை கட்டினார் என்பர். இது இந்திர விமானம் என அழைக்கப்படுகிறது. இங்குள்ள மீனாட்சி அம்மன் சிலை முழுவதும் மரகதத்தால் ஆனது. பதினெட்டு சித்தர்களின் சுந்தரானந்த சித்தர் பீடம் இது. இக்கோயிலை பூலோக கைலாசம் என்பர். தலத்தின் பெயரை படித்தாலோ கேட்டாலோ முக்தி கிடைக்கும் என்று கூறுவர் பலர். இத்திருத்தலத்தில் பொற்தாமரை குளம் உள்ளது. நந்தி மற்றும் பிற தேவர்களின் வேண்டுகோளின்படி சிவன் தமது சூலத்தால் பூமியை ஊன்றி உண்டாக்கியதே இந்த பொற்தாமரை குளம். கோயிலுக்குரிய தீர்த்தங்களில் முதன்மையானது. சிவகங்கை என்று பெயர் உண்டு. இந்திரன் தான் பூஜிப்பதற்கு பொன் தாமரையை பெற்ற இடம். இந்த குளத்தில் அமாவாசை, மாதப்பிறப்பு, கிரகணகாலம், வியாதிபாதம் ஆகிய புண்ணிய காலங்களில் நீராடி இறைவனை பூஜித்தால் சித்திகளை பெறலாம் என்பது ஐதீகம். இந்த குளத்தை சுற்றி சிவனின் அறுபத்தி நாலு திருவிளையாடல்களும் சித்தரிக்கப்பட்டுள்ளன. திருக்குறளின் பெருமையை நிலைநாட்ட சங்கப்பலகை தோன்றிய இடம் இது. இங்கு ஸ்படிகலிங்கம் அமைந்துள்ளது கூடுதல் சிறப்பு. விநாயகரின் அறுபடை வீடுகளில் இது நான்காவது படை வீடு. ஏற்கனவே திருவண்ணாமலையில் விநாயகரோட முதல் வீடை பற்றி பார்த்துட்டோம். இது விநாயகரோட நாலாவது படை வீடு. மீனாட்சி அம்மனை வணங்கினால் சகல ஐஸ்வர்யங்களுடன் கூடிய வாழ்க்கை அமையும். கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க, நோய் நொடி இல்லாமல் இருக்க அம்பாளை வேண்டினால் அம்பாள் அனைத்தும் நமக்கு செய்தருள்வாள். வேண்டும் வரமெல்லாம் தரும் அன்னையாக மீனாட்சி இருப்பதால் இத்தலத்தில் பக்தர்கள் தங்கள் எல்லா விதமான வேண்டுதல்களையும் அம்பாளிடம் வைக்கின்றனர். தாயுள்ளத்தோடு அன்னையும் அத்தனை பிரச்சனைகளையும் நிறைவேற்றி வருவதால் தான் உலகம் முழுவதும் தனக்கு பக்தர்கள் உள்ளவளாக அன்னை மீனாட்சி விளங்குகின்றாள். இங்குள்ள இறைவன் சொக்கநாதரை வணங்கினால் மனதுக்கு அமைதி கிடைக்கும், முக்தியும் கிடைக்கும். இங்குள்ள சுவாமி பிரகாரத்தில் அமர்ந்த தியானம் செய்யலாம். அத்தனை அமைதி வாய்ந்த ஓம் என்ற நாதம் மட்டுமே நம் காதுக்கு ஒலிக்கும் அளவுக்கு மிகவும் நிசப்தமான பிரகாரம் அது. இங்கு எப்பொழுதும் பக்தர்கள் தியானத்தில் அமர்ந்திருப்பதை நாம் கோயிலின் வலம் வரும்போது காணலாம். தவம் தியானம் செய்ய மிகவும் ஏற்ற திருத்தலம் இது. சிவபெருமான் அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் நிகழ்த்திய தலம் இது. கால் மாறி ஆடிய தலமும் இதுவே. சிவனே எல்லாம் வல்ல சித்தராக எழுந்தருளிருக்கும் ஆதி அற்புத தலம் இது. தென்னாட்டுடைய சிவனே போற்றி என சிவபக்தர்களால் மனமுருக கூறும் ஸ்லோகம் அமைய காரணமாக இருந்த சிவதலம் இது. இந்திரன், வருணன் ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்ற தலம் இது. சிவதலம் என்றாலும் கூட அறுபத்தி நாலு சக்தி பீடங்களில் மீனாட்சி பீடம் முதல் பீடத்தை பெற்றுள்ளதால் எல்லா பூஜைகளும் அன்னை மீனாட்சிக்கு முடிந்த பிறகே சிவபெருமானுக்கு நடைபெறுகின்றது. ஈசனே தருமி என்ற புலவருக்காக இறைவனாக வந்து தமிழை ஆராய்ந்த இடம் இது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று பாதிட்ட தலம். நக்கீரர் வாழ்ந்த இடம். முருகனின் திருவருளால் ஊமைத்தன்மை நீங்கிய குமரகுருபரர் மீனாட்சி பிள்ளை தமிழ் அரங்கேற்றியதும் திருவாரூருக்கு மாணிக்கவாசகர் என்ற பெயரை கொடுத்ததும் இத்தலத்தில்தான். ராமர், லக்ஷ்மணர் மற்றும் பிற தேவர்களும் முனிவர்களும் பூஜித்த பேறு பெற்ற தலம். பாணபத்திரருக்கு பாசுரம் எழுதி கொடுத்து சேர மன்னனிடம் இறைவன் நிதி பெற வைத்த தலம். பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பெற்ற பெருமான் வாழுமிடம். எப்பொழுதும் திருவிழாக்கள் நடந்த வண்ணமே இருக்கும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இது. இசைத்தமிழ் நீ செய்த அருண்சாதனைன்னு ஒரு பழைய தமிழ் பாட்டு இருக்குது. அந்த பாட்டை கேட்டு பார்த்தீங்கன்னா சிவபெருமானோட திருவிளையாடலை பற்றி அழகாக சொல்லியிருப்பாங்க. பல புராணங்கள் இலக்கியங்களும் இயற்றிய இடம் இது. கலையழகும் சிலை வனப்பும் இசையமைப்பும் ஆயிரக்கணக்கான அழகிய கதைகளை கொண்ட வானுயர்ந்த கோபுரங்களை கொண்ட திருத்தலம் இது. ஆண்டுதோறும் திருவிழா நடக்கும். அம்மையும் அப்பனும் வீதியில் வருவதும் அண்டிய அன்பருக்கு இன்பமே தருவதும் மதுரையில் காலம் காலமாய் நடந்து வருகிறது. தாமரை மலர் போல் மதுரை பதியின் அழகும் நடுவில் உள்ள மொட்டு போன்ற மீனாட்சியின் ஆலயமும் மலரிதழ் போன்ற வரிசையான தெருக்களும் சேர்ந்து மதுரையை சிவராஜதானி என்று போற்ற செய்துள்ளது. மீனாட்சி அம்மன் என்றதுமே கிளிதான் நம் நினைவுக்கு வரும். தன்னை வேண்டும் பக்தர்களின் கோரிக்கைகளை அம்பிகைக்கு கிளி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்குமாம். மீனாட்சி அம்மனிடம் கிளி இருப்பதற்கான இன்னொரு காரணத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்திரன் சாப விமோச்சனத்திற்காக பூலோகம் வந்தபோது இத்தலத்திற்கு வந்தார். அப்பொழுது சொக்கநாதர் லிங்கமாக எழுந்தருளியிருந்த இடத்தின் மேலே பல கிளிகள் வட்டமிட்டபடி அவரது திருநாமத்தை சொல்லிக்கொண்டு பறந்து கொண்டிருந்தன. இதை கண்டு ஆச்சரியம் அடைந்த இந்திரன் சொக்கநாதரை வணங்கி விமோச்சனம் பெற்றார். இவ்வாறு இந்திரன் இங்கு சிவ வழிபாடு செய்வதற்கு கிளிகள் வழிகாட்டியதன் அடிப்படையில் மீனாட்சி அம்மன் திருத்தலத்தில் கிளி முக்கியத்துவம் பெற்றுவிட்டது. மீனாட்சி அம்மன் கோவிலில் தினமும் முதலில் அம்பாளுக்கு பூஜை செய்யப்பட்ட பின்பே சிவனுக்கு பூஜை நடக்கிறது. இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இக்கோவிலில் அம்பிகை பதிவிரதையாக எப்பொழுதும் தன் கணவனையே எண்ணிக்கொண்டிருக்கிறாள். திருமணமான பெண்கள் கணவர் எழும் முன்பாகவே எழுந்து நீராடி பின் கணவரை எழுப்ப வேண்டும் என்பர். இதை வலியுறுத்தும் விதமாக இங்கு மீனாட்சி தன் கணவருக்கு முன்பே குளித்து அபிஷேகம் செய்யப்பட்டு தயாராக இருக்கிறாள். இதன் அடிப்படையில் காலையில் மீனாட்சிக்கு பூஜை செய்யப்பட்ட பின்பே சிவனுக்கு பூஜை நடக்கிறது. சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவபெருமான் நடனமாடிய பஞ்ச சபைகளுள் இத்திருத்தலம் வெள்ளி சபை. இத்திருத்தலத்தில் மட்டும்தான் பாண்டிய மன்னனுக்காக நடராஜர் கால் மாறி இடது கால் தூக்கி சந்தியா தாண்டவம் ஆடியுள்ளார். ஆயிரம் கால் மண்டபம் வடகோபுரத்திற்கு பக்கத்தில் ஐந்து இசை தூண்களுடன் ஆயிரங்கால் மண்டபத்தை பல ஒளிகளை தரும் சிலைகள் உள்ளன. இந்த ஆயிரங்கால் மண்டபம் இங்குள்ள மண்டபங்களில் மிகவும் பெரியது. இங்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து தூண்கள் உள்ளன. நடுவில் பெரிய நடராஜர் திருவுருவம் உள்ளது. இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. எல்லாத்தையும் சொன்னால் இந்த பதிவு ரொம்ப பெருசாயிடும். இனி வர பதிவுகளில் மற்ற விஷயத்தை பற்றி பார்ப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் பிறருக்கு செய்து வருவோம்.
பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நினைப்போம். உதவி நாம் தொடர்ந்து செய்து கொண்டே வருவோம். உதவி பெருசு சின்னதுன்றது பெறக்கூடியவங்களை பொறுத்து தான், செய்கிறவங்களை பொறுத்து இல்லை. நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு நாள்தோறும் செஞ்சுக்கிட்டே வரணும். நல்லதையே நினைப்போம். மீனாட்சி அம்மனோட அருளும் சொக்கநாதரோட அருளும் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.